நூற்று முப்பத்து ஆறாவது அக இலக்கியத்தில் உடன்போக்கு என்பதன் பொருள் என்ன? ஏ. சண்டை, பி. திருமணம், சி. காதலர்கள் சேர்ந்து செல்வது, டி. பிரிவு. சரியான பதில் சி. காதலர்கள் சேர்ந்து செல்வது. நூற்று முப்பத்து ஏழாவது அக இலக்கியத்தில் மடலேறுதல் எதை குறிக்கிறது? ஏ. திருமணம், பி. போருக்கு செல்வது, சி. காதலியைப் பெற பொது இடத்தில் துன்பம் காட்டுதல், டி. பிரிவு. சரியான பதில் சி. காதலியைப் பெற பொது இடத்தில் துன்பம் காட்டுதல். நூற்று முப்பத்து எட்டு அக இலக்கியத்தில் இற்செறிப்பு எதை குறிக்கிறது? ஏ. காதல் மறுப்பு, பி. காதலரை மறைத்து வைத்தல், சி. தலைவியை வீட்டில் அடைத்தல், டி. பிரிவு. சரியான பதில் சி. தலைவியை வீட்டில் அடைத்தல். நூற்று முப்பத்து ஒன்பதாவது அக இலக்கியத்தில் கொடும்பாலை எதை குறிக்கிறது? ஏ. சந்திப்பு, பி. ஊடல், சி. நீண்ட பிரிவு, டி. காத்திருத்தல். சரியான பதில் சி. நீண்ட பிரிவு. நூற்று நாற்பது அக இலக்கியத்தில் விரக்தி என்பதன் பொருள் என்ன? ஏ. மகிழ்ச்சி, பி. கோபம், சி. பிரிவால் உண்டாகும் வேதனை, டி. சந்திப்பு. சரியான பதில் சி. பிரிவால் உண்டாகும் வேதனை. நூற்று நாற்பத்து ஒன்று அக இலக்கியத்தில் புலவி எதை குறிக்கிறது? ஏ. பிரிவு, பி. ஊடல், சி. சந்திப்பு, டி. காத்திருத்தல். சரியான பதில் பி. ஊடல். நூற்று நாற்பத்து இரண்டாவது அக இலக்கியத்தில் பிரிவினால் உண்டாகும் துயரம் எந்த திணையைச் சார்ந்தது? ஏ. குறிஞ்சி, பி. முல்லை, சி. மருதம், டி. நெய்தல். சரியான பதில் டி. நெய்தல். நூற்று நாற்பத்து மூன்றாவது ஐந்திணை கோட்பாட்டை வகுத்தவர் யார்? A. Kambar, B. Thiruvalluvar, C. Tolkappiyar, D. Bharathiyar. சரியான பதில் சி. தொல்காப்பியர். நூற்று நாற்பத்து நான்காவது அக இலக்கியத்தில் தலைவன் தலைவி உறவு எந்தப் பகுதியைச் சார்ந்தது? ஏ. புறம், பி. அகத்திணை, சி. பக்தி, டி. நீதி நூல். சரியான பதில் பி. அகத்திணை.
நூற்று நாற்பத்து ஐந்தாவது அக இலக்கியத்தின் மையக் கருத்து என்ன? ஏ போர், பி அரசியல், சி காதல் வாழ்க்கை, டி சமயம். சரியான பதில் சி காதல் வாழ்க்கை.